Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேயோட சீக்ரெட் என்ன, அதாவது ஒரு 5 பாயிண்ட்ஸஸை வச்சு தான் நம்ம வந்து அந்த இன்ட்ராடே அப்படிங்கிற ட்ரேடிங்கை வந்து நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். ஸோ நம்மக்கிட்ட வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இன்றைக்கி ஒரு எதிர்பார்க்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ராடேயில் பணம் பண்ணணும். அதாவது எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி இன்ட்ராடேயில் நம்ம ஒரு 1000 ரூபா இல்லை ஒரு 2000 ரூபாயாவது டெய்லி நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற ட்ரேடர்ஸ்லேருந்து யூடியூபர்ஸ் வரைக்கும் அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படிங்கிறத தான் வந்து எதிர்பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் நம்ம என்னென்ன ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் அதை வந்து இன்ட்ராடே அப்படிங்கிறத நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 5 ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கேபிட்டல். ஸோ இந்த கேபிட்டல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ட்ரேடிங்குக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம். நீங்கள் என்ன கேபிட்டலை வந்து மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வரீங்களோ அந்த கேபிட்டலுக்கு தான் நீங்கள் ஒரு ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ இதில் நீங்கள் அதுவும் இன்ட்ராடேயில் நீங்கள் ஒரு 10 ரூபா போட்டு நீங்கள் 20 ரூபா எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல். ஸோ கேபிட்டலை பேஸ் பண்ணி ரெண்டாவதாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்கிரிப்டை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. ஸோ ஒரு 50,000 பிலோ வச்சுருக்கிறவங்க இப்போ நீங்கள் ஈக்விட்டியை செலக்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை F&Oவை செலக்ட் பண்ண போகிறீங்களா, இல்லைன்னா கமாடிட்டி செலக்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை கரன்சியை செலக்ட் பண்ண போகிறீங்களா? நமக்கு 4 ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷனில் நீங்கள் 50,000க்கு கீழே வச்சுருந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இருக்க ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈக்விட்டி நீங்கள் எடுத்து பண்ணலாம், அதே மாதிரி கரன்சி எடுத்து பண்ணலாம். இந்த ரெண்டுமே உங்களுக்கு நல்லா வந்து ஒர்க் ஆகக்கூடிய அந்த கேபிட்டலுக்கு மேட்ச் ஆகக்கூடிய 2 ஸ்கிரிப்ட். அதே நேரம் நீங்கள் 1 lakh above நீங்கள் வச்சு பண்ணும்போது நீங்கள் F&O எடுத்துக்கலாம், அதே மாதிரி கமாடிட்டியுமே நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம். அப்போது நம்ம கேபிட்டல் என்ன இது பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெண்டாவதாக நம்மளுடைய ஸ்கிரிப்டை வந்து செலெக்ஷன் பண்ண போகிறோம். சரி, இப்போ நம்ம வந்து ஈக்விட்டி எடுத்துட்டோம். ஈக்விட்டியில் இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக்கில் நான் வந்து இன்ட்ராடே பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த ஸ்டாக்கில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர், அந்த ஸ்டாக்கோடைய ஸ்ட்ரக்சர் வந்து என்ன அப்படிங்கிறது நமக்கு முழுசாக தெரியணும். ஸோ ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்னா, அந்த ஸ்டாக்கு பர்டிகுலரான அந்த நாளில் உங்களுக்கு என்ன ட்ரெண்டில் இருக்குது, அதாவது அது அப் ட்ரெண்டில் ட்ராவல் ஆகுதா இல்லைன்னா டவுன் ட்ரெண்டில் ட்ராவல் ஆகுதாங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும். ரெண்டாவதாக அந்த ஸ்கிரிப்டில் உங்களுக்கு அன்னைக்கு பையர்ஸ் அதிகமாக இருக்காங்களா செல்லர்ஸ் அதிகமாக இருக்காங்களா, இதையும் நம்ம பர்டிகுலராக பார்க்கணும். ரெண்டாவது, அந்த ஸ்கிரிப்டு ஏறுச்சுன்னா இன்னும் எவ்வளவு தூரம் ஏறும், அதாவது குறிப்பிட்ட இப்போ உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு பர்சன்டேஜில் உங்களுக்கு இன்னும் எத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் மேலே போகலாம் அப்படிங்கிறதையும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியணும். ஸோ அதை வந்து நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படிங்கிறது அந்த ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற செட்டப்புக்குள்ளே வந்து நமக்கு வருது. அப்போது அதில் நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரிக்கு நம்ம வந்து பண்ண போகிறோம், அதிலிருந்து நம்ம டார்கெட்டை எங்கே நம்ம வைக்க போகிறோம், ஸோ ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம எங்கே செட் பண்ண போகிறோம், இந்த இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரில் வந்து உங்களுக்கு அடங்குது. நீங்கள் நாலாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூ. ஸோ அந்த டைம் வேல்யூ அப்படிங்கிறது இன்ட்ராடேயில் ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். இப்போ வந்து ஒரு ஸ்டாக்கில் வந்து நம்ம இன்ட்ராடேயில் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைமிங்கில் வந்து ஒரு நல்ல மூமெண்ட் இருக்கும். அதுக்கப்புறமா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய மூமெண்ட்டே இருக்காது. அப்போது நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து பையோ இல்லை செல்லோ நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ நேரம் அந்த ட்ரேடில் ஹோல்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு டைமிங்கும் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9:15லேருந்து 9:45க்குள்ளே ட்ரேட் எடுத்து இன்ட்ராடேவே முடிப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 1:45லேருந்து 2:30க்குள்ளே ஒரு ட்ரேட் எடுத்து முடிப்பாங்க. ஸோ அந்த மூமெண்டம் டைமிங்ஸ் அப்படிங்கிற ஒரு வேல்யூபிளை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா என்ட்ரி எடுத்து எக்ஸிட்டையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம 4 பாயிண்ட் ஆஃப் யூசஸை வந்து பார்த்துட்டோம். அஞ்சாவதாக நம்ம பார்க்குறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரி Exit stop loss is equal profit. இப்போ நம்ம என்ட்ரி ப்ரைஸ் வந்து என்ன ப்ரைஸில் நம்ம வாங்க போகிறோம், அதாவது எவ்வளோதான் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து ஏறிட்டு உங்களுக்கு போனாலும் அந்த ஸ்கிரிப்டு அதுக்குன்னு ஒரு ஆவரேஜ் வேல்யூ இருக்கும். பட் அந்த ஆவரேஜ் வேல்யூ தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒரு என்ட்ரி ப்ரைஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த ஸ்கிரிப்டோடைய ஆவரேஜ் வேல்யூ என்னங்கிறத நம்ம என்ட்ரி ப்ரைஸாக நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் நமக்கு வந்து கிடைக்கும் பட்சத்தில் அதில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் என்ன கேபிட்டல் யூஸ் பண்ண போகிறேனோ, இப்போ ஒரு ட்ரேடுக்கு வந்து நான் என்ன கேபிட்டல் யூஸ் பண்ண போகிறேன், இப்போ ஒரு 20,000 நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன்னு எடுத்துக்குவோம். ஸோ இந்த 20,000த்துக்கு நான் ஒரு 10% வந்து ஸ்டாப் லாஸ் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன்னு வைங்க. ஸோ இன்ட்ராடேயில் எல்லாருமே சொல்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 1:2ன்னு சொல்லுவாங்க, 1:3ன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பேக் டெஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு 90% வந்து கிடையாது. அப்போது என்ன பண்ணலாம், இப்போ நான் வந்து நான் யூஸ் பண்ண போகிற கேபிட்டலுக்கு நான் 10% வந்து நான் ஸ்டாப் லாஸ் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்னா சேம் 10% வந்து நான் வந்து ப்ராஃபிட்டில் நான் எக்ஸிட் ஆகணும். அப்போ என்ட்ரி பாயிண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து 10% நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் எக்ஸிட் பாயிண்ட் வந்து சேம் 10% வந்து நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், ஈஸியாக அந்த ட்ரேடை முடிச்சுட்டு ப்ராஃபிட்டோட நீங்கள் வெளியில் வரலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ரியலாக நீங்கள் எடுத்து பண்ண வேண்டாம். நீங்கள் இதை என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1 வீக் வந்து நீங்கள் ஒரு பேக் டெஸ்ட் மாதிரி என்ன பண்ணுங்கன்னா ஒரு விர்ச்சுவல் ட்ரேட் பண்ணி பாருங்கள், இல்லை ஒரு பேப்பர் ட்ரேட் எடுத்து பாருங்கள். ஸோ இதில் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்ட்ராடே அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.